கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டாவது வசனத்தின் கடைசி பகுதி. உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அல்லேலூயா. இன்னைக்கு அநேக காரியங்களில் தீர்மானம் எடுக்க முடியாமல் நீங்கள் கலங்கி போய் என்ன முடிவு எடுப்பது, எப்படி செயல்படுத்துறதுன்னு சிலவைகளை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டு இருப்பீங்கன்னா ஆண்டவருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. நம்முடைய ஆண்டவர் ஆலோசனை கர்த்தராய் இருக்கிறார். அருமையாக நம்ம வழி நடத்த ஆண்டவர் வேத வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். வார்த்தைகளின் மூலம் அவர் நம்மை வழி நடத்துவதை நம்மால் நன்றாக அறிந்து கொள்ள முடியும். எந்த அளவிற்கு நாம் வேதத்தை வாசித்து தியானிக்கிறோமோ அந்த அளவிற்கு ஆண்டவர் வழி நடத்துறதை நம்மால் நன்றாக அறிந்து அனுபவிக்க முடியும். நல்ல முடிவுகளை நீங்கள் எடுக்கும்படி ஆண்டவர் அன்றைக்கு ஆலோசனை கர்த்தராய் குடும்பத்திலே அவர் உலாவுகிறார். உங்கள் காரியங்களை நீங்கள் ஆண்டவர் சமூகத்துல ஒப்புவீங்க. குழப்பம் இல்லாதபடி ஒரு தெளிந்த ஒரு மனநிலையோடு கூட நல்ல முடிவு எடுக்கும்படி ஆண்டவர் உங்களை வழி நடத்தி ஆசீர்வதிப்பார். God bless you.